அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். மக்களுக்கு சேவையாற்றும் நிர்வாகம், என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிர்வாகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். கருணை காட்டும் நிர்வாகம், கள்ளமில்லா
வணக்கம். முதலாம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ராமச்சந்திரன் கிசோகுமார், திருமதி கிசோகுமார் சிவாஜினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நிர்வாகம், பண்பு மிக்க நிர்வாகம், பாசம் காட்டும் நிர்வாகம். கருணை காட்டும் நிர்வாகம், கள்ளமில்லா நிர்வாகம், பண்பு மிக்க நிர்வாகம், பாசம் காட்டும் நிர்வாகம். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம்.